அனைவருக்கும் வணக்கம். Tamil Vel Cooking சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, கிராமத்து ஸ்டைலில் ஒரு மீன் குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். அது கண்மாயில் பிடிச்ச மீனுங்க. இது நாட்டு மீன், ஜிலேபி மீன் குழம்பு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து மீன் எடுத்து சுத்தம் பண்ணி உப்பு மஞ்சத்தூள் போட்டு கழுவி எடுத்துக்கோங்க. அடுப்பில் ஒரு மண் சட்டி வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்ச உடனே அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கோங்க. 5-6 வெள்ளைப்பூடு பல்ல தட்டி வச்சுருக்கிறோம். அந்த வெள்ளைப்பூடு பல்ல சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு 20 சின்ன வெங்காயத்தை இடித்து வச்சுருக்கிறோம். அரைக்கலை இடித்து வச்சுருக்கிறோம். நீங்கள் இடித்து சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி பொடிசாக கூட கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னா பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்தா நல்லாயிருக்கும். நல்லா வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. ஒரு 3 தக்காளியை கையில் கரைச்சி வச்சுருக்குறோம். பழுத்த தக்காளியை கையிலேயே கரைச்சி வச்சுருக்குறோம். நீங்கள் அரைச்சி கூட சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பு சேர்த்துக்கிறோம். உப்பை சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதங்கட்டும். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1.5 ஸ்பூன் தனியாத்தூள், வரமல்லித்தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்ருங்க. ஒரு 2 ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. ஒரு பெரிய எலுமிச்சை அளவு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கிறோம். அந்த புளி தண்ணியை ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி நல்லா இது கொதிக்கட்டும். நல்லா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும். இந்த சமயத்தில் குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்ருங்க. இப்போ புளிப்பு, உரப்பு, உப்பு எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. எது தேவையோ அதை சேர்த்துக்கோங்க. நல்லா கொதிக்கட்டும் குழம்பு. நல்லா குழம்பு ஒரு 3 நிமிஷம் கொதிக்கட்டும். நல்லா கொதித்த உடனே மீனை சேர்த்துருங்க. நம்ம கழுவி வச்சுருக்கிற ஜிலேபி மீனை சேர்த்துருங்க. நல்லா மீனை சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். கொதித்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். ஒரு 3 நிமிஷத்தில் மீன் நல்லா வெந்துடும். அவ்வளோதாங்க, சுவையான ஜிலேபி மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளுடைய Tamil Vel Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.